மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மிக அற்புதமான மாதமாக அமையும். அந்த வைத்திய செலவுலாம் ஈடுகட்டக்கூடிய ஒரு பொருளாதார வரவை கொடுக்கக்கூடியதுனால இந்த மாதம் அற்புதமான மாதம் சொன்னேன். உங்கள் வீட்டில் சுப செலவுகள், விருந்தினர் வருகை உண்டு. மகள் வீட்டுக்கோ அல்லது ரிலேஷன் வீட்டுக்கோ அல்லது ஒரு சில பெண்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியமோ, ஒரு கோயில் நிகழ்வுக்காகவோ அல்லது உறவினர் வீட்டு விசேஷத்துக்காகவோ வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்பும் இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்படுத்தி கொடுக்குது என்பது கூடுதல் சிறப்பு பதிவு. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடச்சிது. அந்த மாதிரி நம்ம நேயர்கள் அனைத்து பேருக்கும் நவக்கிரகத்திலிருந்து சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இதுவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மிக அற்புதமான மாதமாக அமையும். இது எதை வச்சு இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் இந்த ஒரு சில வாசகத்தை எடுக்கும் பொழுது எப்படி அற்புதமான மாதம் அப்படின்னு எடுக்கிறோம்னா, பொதுவாக ஆடி மாதம் இந்த மாதத்தினுடைய பாதியில் முடிவடைகிறது. அடுத்ததாக ஆவணி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு உண்டு. இது இந்த ஆங்கில மாதத்தில் ஒரு முக்கியமான பகுதி. எல்லோ ஆங்கில மாதத்தில் இருந்தாலும் இந்த மாதம் மேஷராசிகளுக்கு என்ன அப்படின்னா, தன்னுடைய இரண்டாம் வீட்டில் செவ்வாய் குரு சேர்க்கை, ரிஷபத்தில் செவ்வாய் குரு சேர்க்கை. அந்த செவ்வாய் ராசிநாதனும் இன்னும் சற்று காலத்தில் மூணாம் வீடாகிய மிதனத்துக்கு போகக்கூடிய நிகழ்வும் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நடைமுறையில் இருக்குது. அப்போது மேசராசிக்காரர்களுக்கு சமீப காலமாக ஏற்பட்டக்கூடிய அலைச்சல், நெடு நாட்களுக்கு முன்னாடியே என்னுடைய பதிவில் சொல்லியிருந்தேன், அப்பாடா இப்போ தான் ரிலீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சனி வக்ர பயிற்சியாகி ஒரு சிறு சிறு இடர்களையும் தொல்லைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் முற்றிலும் சுதந்திரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த மேஷராசிக்காரர்கள் சமீப காலமாக சுற்றுலா தலங்களுக்கு செல்வதோ அல்லது தன்னுடைய வீட்டு நிகழ்ச்சி, தம்பி மகளுக்கோ தங்கச்சி மகளுக்கோ அவங்க வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி, ஒரு வளகாப்பு பண்ணுறதோ அல்லது அவளுக்கு குழந்தை பிறப்புக்கு உண்டான செலவை ஏற்றுக்கிறதோ அல்லது குடும்பத்துக்காக ஒரு அபிவிருத்தி பண்ணக்கூடிய ஒரு மாடி கட்டடங்களை கட்டுவதற்கோ தொழில்துறையை கூட்டு தொழில் ஆரம்பிக்கக்கூடியோ. ஏன்னா கடந்த காலங்களில் மேஷராசிக்காரர்களுக்கு நிறைய விரைய செலவு, குறிப்பாக வைத்திய செலவு நிறைய ஏற்பட்டிருக்கும். அந்த வைத்திய செலவுலாம் ஈடுகட்டக்கூடிய ஒரு பொருளாதார வரவை கொடுக்கக்கூடியதுனால இந்த மாதம் அற்புதமான மாதம் சொன்னேன். அப்போது இப்போ தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த தொழில் அபிவிருத்தி என்னென்ன மாதிரி அபிவிருத்தி பண்ணுங்க, நெடு நாட்களாக தேங்கி நின்றதில் வெளியில் இருந்த பண வரவு பணம் வந்து சேரும். முடிய வரலங்க, பதில் சொல்லிக்கிட்டே இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் பொருளாதார வரவு உண்டு.
என்ன பொருளாதார வரவு? புதுசாக சம்பாதிக்கிற காட்டிலையும் தன் பணம் வெளியில் இருந்ததெல்லாம் வரும். வியாபாரத்தில் சில இடர்பாடுகள் இருக்கும். அடிக்கடி நம்மளை யாராவது நோட்டம் விடுறது, அல்லது நமக்கு போட்டியாக யாராவது வியாபாரம் பண்ணுறது, அல்லது நம்மளுடைய தொழிலில் ஒரு தயக்க நிலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் மாறி இல்லைப்பா இவர்கிட்ட வாங்கினாலே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பழைய வியாபாரிகள்லாம் உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இது சமீப காலமாக ஏற்பட்டக்கூடிய விரயம். ராசிநாதன் செவ்வாய் ராசியிலே இருந்தாலும் கூட அடுத்து வரக்கூடிய 2ஆம் வீடு 3ஆம் வீடுக்கு இடப்பெயர்ச்சி ஆனாலும் கூட உடல்ல இரத்த நாளங்கள் அல்லது மேசராசிக்காரர்கள் ஏற்கனவே அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கெல்லாம் இன்னுமே முற்றிலும் ரிலீஸ் போதுங்க, மருந்து மாத்திரெல்லாம் சாப்பிட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். ஓய்வையும் மாதம் மாதம் நீங்கள் செக்கப்பு அல்லது 6 மாதத்துக்கு ஒரு செக்கப்பை கண்டினியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு கால அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணலைங்க, நான் சராசரியாக இருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் தன் கண்ணுக்கு தெரியாத கூட உடலில் ஏதாவது கோளாறுகள் டிஃபிகல்ட் இருந்திருந்தால், குறிப்பாக உடலில் பருமன் ஆகிறது, முடிகள் அதிகமாக நரைத்து போவது, கால் வலிகள் ஏற்படுவது, முதுகு வலிகள் ஏற்படுவது, இது எல்லாமே கிரக மாற்றத்தினால் முற்றிலும் நிவர்த்தியாகப்படும். இதுதான் மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு அற்புதமான பலன். மேசராசியில் இருக்கக்கூடிய ஆண்களை பொருளாதார வரவு உண்டு, அலைச்சல் அதிகரிக்கும், அலைச்சலுக்கு தகுந்த வரவு உண்டு. தன்னுடைய உடன் பிறந்தவர்களால் சிறு சிறு மனக்கசப்பு வரும். தங்களிடம் பேச்சை கேட்காமல் ஏதாவது ஒரு செயலை செய்துவிட்டு அதை ஈடுகட்டுவதற்கு உண்டான பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் குறிப்பாக நடைமுறையில் இருக்குது. அதனால் உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து போவது, அவர்களிடம் உட்கார்ந்து பேசுவது, அவர்களுக்கு உதவி செய்வது மட்டும் இல்லாமல் அவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது, தட்டி கொடுத்து புத்தி ஸ்தானத்தை அபிவிருத்தி பண்ணுவது மேசராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் அத்தனை பேர்த்துக்கும் பொறுப்பு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை சமீப காலமாக மனக்குழப்பம் தயக்கத்தில் இருந்தீங்க. நீங்கள் சும்மா இருந்தாலும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. பல கிரகங்கள்லாம் விடுபட்டாலும் கூட இன்னும் நான் எல்லாத்துக்கும் பகைமையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து முற்றிலும் விடுதலை கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம். இது முடிக்க பாராமுகம் பார்த்தவங்களாம் உங்களிடம் வந்து பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கு, உங்களுடைய நட்பு வேணும்னு சொல்வதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாதிரி இருக்குது. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளை அவஸ்தைப்பட்டவங்களாம் இந்த மாதத்தில் முற்றிலும், அதுவும் குறிப்பாக 3 தேதிக்கு மேலே, ஆகஸ்ட் 3க்கு மேலே ஒரு ரிலீஃப்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல ஒரு அபிவிருத்தி. உங்கள் வீட்டில் சுப செலவுகள், விருந்தினர் வருகை உண்டு. மகள் வீட்டுக்கோ அல்லது ரிலேஷன் வீட்டுக்கோ அல்லது ஒரு சில பெண்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியமோ, ஒரு கோயில் நிகழ்வாக்காகவோ அல்லது உறவினர் வீட்டு விசேஷத்துக்காகவோ வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்பும் இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்படுத்தி கொடுக்குது என்பது கூடுதல் சிறப்பு பதிவு.
இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணி இருக்குது. படிப்பு சாரத்தில் அதிகமாக ஹோம்ஒர்க் இருக்குது சார், நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன், ஆனாலும் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியாமல் நான் ஒரு சுணக்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க. ஏன்னா சமீப காலமாக புது ஸ்கூலு, புது வாத்தியார், இப்படி பல்வேறு சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் ஒத்து போனாலும் உங்களை புரிந்துக்க முடியாத ஒரு கிரக நிலை நடைமுறையில் இருந்துச்சு இல்லையா? இதெல்லாம் இப்போ ரிலீஃப் ஆகி உங்களுடைய ஹோம்ஒர்க்லேயும் உங்களுடைய கிளாஸ் டீச்சர்ட்டையும் உங்களுடைய லெக்சர்ட்டையும் ஒரு இணக்கமான உறவை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. வியாபாரிகளுக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சுய தொழில் பண்ணுறவங்களை வியாபாரியாகவும், அதாவது அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது முடிக்க உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கல சார், ஒரு இன்சென்டிவ் கிடைக்கல சார், நான் ஏதோ அதே வேலையிலே பார்க்குறேன், எனக்கு கீழே இருந்தவங்களாம் முன்னேறிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு மாறி ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது ஒரு பதவி உயர்வு அல்லது இடப்பெயர்ச்சி அல்லது உங்களுடைய வேலை வாய்ப்பை கூடுதலாக இன்னொருத்தருடைய பணி சுமையை சேர்த்து பார்க்கக்கூடிய அமைப்பு. சார் இது வந்து நன்மையா அப்படின்னா அது மூலிமா உங்களுடைய திறமையை வெளி உலகத்துக்கு தெரியும். இது நவம்பர் மாதத்துக்கு மேலே மிகப்பெரிய பொறுப்பு வாய்க்கும். அதனால் அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பொறுப்பு வந்தால் தட்டி கழிக்காமல் அதை மனசு வந்து ஒரு 1.5 மாதம் கூடுதல் பொறுப்பு எடுத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சனி வக்ர நிவர்த்தியில் மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். விவசாயிகளுக்கு பொய்யென்ன பெய்யும் மழை அப்படின்னாங்க. வானத்தில் மழை பொய்த்து போச்சு, அல்லது பெய்த மழை பத்தலை, அல்லது நம்ம போர் போடணும்னு சொன்னவங்களுக்கெல்லாம் கவலை வேண்டியதில்லை. பருவ காலங்கள் ஸ்டார்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதனுக்கே நீர் வளம் சுரக்கக்கூடிய அமைப்பும் அதனால் பொருளாதார அமைப்பும் கூட்டக்கூடிய அமைப்பாக இருக்கனால விவசாயத்தில் கண்ணும் கருத்துமாக பெரியோர்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் ஈடுபடும் பொழுது விவசாயம் செழிக்கும். விவசாயத்தினால் மன மகிழ்ச்சி கூடும், பொருளாதார அபிவிருத்தி இருக்கும். சில பேர்த்துக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய முடியலையே அப்படின்னு புலங்காயம் அடைஞ்சவங்க இன்னும் 3 மாசத்துல விவசாயத்தினால் பொருளாதாரத்தை ஈட்டி அவங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை செய்யக்கூடிய அற்புதமான நிகழ்வு உண்டு. குழந்தைகளுக்கு பிரதானமாக அடிக்கடி சத்து குறைவு ஏற்பட்டக்கூடிய நிகழ்வு சமீப காலமாக இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இருந்தது. அதெல்லாம் இந்த ஆகஸ்ட் 11க்கு மேல் மாறுது. ஸோ குழந்தைகளுக்கு வந்து அரசாங்கம் சொல்லக்கூடியதோ அல்லது இயற்கையில் இருக்கக்கூடிய தடுப்பூசி அந்த ஃபார்மேட்லாம் கடைப்பிடிச்சாலும் என் குழந்தைக்கு ஒரு வகை சத்து குறைவு இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறதுலேருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் குழந்தைகள் வந்து ஒரு ஆக்டிவேட் இல்லாமல் ஸ்லோ மூவிங்ஸாக இருக்குன்னு வருத்தப்படுறவங்களுக்குலாம் ஒரு நல்ல விமோசனம். அதுக்கு காரணம் என்னன்னா அடுத்த மாதம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி இந்த மாதம் சதுர்த்தியில இருந்தே ஆரம்பம்னு ஒரு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த கணபதி பாப்பா அருள்னால இந்த குழந்தைகள்லாம் நல்லா சுறுசுறுப்பாகவும் அபிவிருத்தியாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேசராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது முடிக்க உங்களுடைய தனி திறமை வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், அல்லது தெரிந்தாலும் உங்களை பாராமுகமாக இருந்தவங்க எல்லாம் இப்போ உங்களை தனிப்பட்ட முறையில் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக உங்களை பார்ப்பாங்க. அது மூலியமாக உங்களுக்கு வெளி இடத்துல வேலை வாய்ப்பு கிடைப்பதோ, ஆனால் இடப்பெயர்ச்சி உண்டு. கலைத்துறையினர் இருக்கிறவங்களுக்கு இடப்பெயர்ச்சி உண்டு, ஆனால் அது நன்மையிலே முடியும். இது முடிய வெளி உலகத்துக்கு தெரியாதவங்களாம் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடிய அற்புதமான அமைப்பும் உண்டு.
ஆக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அத்தனை பேர்த்துக்குமே அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது, இப்போ ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுவது கூடுதல் சிறப்பு பெறும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் maroon colour, ash grey, sandal colour. இதை இந்த மாதம் யூஸ் பண்ணும் பொழுது மன அமைதியும் வெற்றி வாய்ப்பும் கூடும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் 2, 6, 11. வணக்கம்.